என் பெயர் ஆரியன். நான் மிகவும் ஏழையாக இருந்தேன். நான் ஒரு பெரிய பங்களாவில் காவலாளி வேலை செய்து வந்தேன். இந்த வேலை எனக்கு மிகுந்த போராட்டத்திற்கு பிறகுதான் கிடைத்தது. இது எனக்கு மிகவும் முக்கியமான வேலை. ஏனென்றால் நான் படிப்பறிவு இல்லாதவன். என் குடும்பம் கிராமத்தில் வசித்து வந்தது. எங்களுக்கு 2 சகோதரர்கள். ஆனால் என் தம்பி பிறவியிலேயே மாற்றுத்திறனாளி. அவனுக்கு போலியோ பாதிப்பு இருந்ததால் அவனால் குடும்பத்திற்காக எதுவும் செய்ய முடியவில்லை. என் தந்தைக்கு உடல்நிலை மிகவும் மோசமடைந்திருந்தது. அவருக்கு உடனடி சிகிச்சை தேவைப்பட்டது. என் தாய் மற்றவர் வீடுகளில் பெருக்கி துடைத்து பாத்திரம் கழுவி குடும்பத்தை நடத்தி வந்தார். இப்போது நான் வளர்ந்து பெரியவனாகிவிட்டேன். இன்னும் எவ்வளவு காலம்தான் என் தாயை இப்படி வேலை செய்ய வைக்க முடியும்? அதற்காகத்தான் நான் வேலை தேடி நகரத்திற்கு வந்தேன். பல மாதங்கள் அலைந்து திரிந்தேன். என் கிராமத்தை சேர்ந்த நண்பன் ஒருவன் இங்கே வேலை பார்த்து வந்தான். அவன் தொழிற்சாலையில் இருந்தான். ஆனால் அங்கே ஆட்கள் தேவையில்லை என்பதால் எனக்கு வேலை கிடைக்கவில்லை. நண்பனுடன் சேர்ந்து வேலை செய்யலாம் என்ற என் நம்பிக்கை வீணானது. நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த நண்பன் தான் இந்த பங்களாவை பற்றி சொன்னான். இந்த பங்களா முதலாளிக்கு ஒரு நம்பிக்கையான காவலாளி தேவை என்று சொன்னான். அதன் பின் முதலாளி என்னை வேலைக்கு சேர்த்து கொண்டார். நான் இங்கு காவலாளியாக சேர்ந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. இது ஒரு பெரிய தொழிலதிபரின் பங்களா. அவர் தன் மனைவி மற்றும் மகளுடன் இங்கே வசித்து வந்தார். வேலை விஷயமாக அவர் அடிக்கடி வெளிநாடு செல்வார். அதனால் அவர் தன் டிரைவர், வேலைக்காரர்கள் மற்றும் காவலாளி என அனைவரையும் மிகவும் நம்பிக்கையானவர்களையே வைத்திருந்தார். அப்போதுதான் அவர் இல்லாத நேரத்தில் வீட்டிற்கு எந்த பிரச்சனையும் வராது என்று அவர் கருதினார். வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் கேமராக்கள் இருந்தன. முதலாளி எப்போதும் தன் மகளை பற்றி தான் கவலைப்படுவார். அவர் தன் மகள் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகள்தான். அவள் பெயர் செலினா. செலினா மேடமுடன் அவர் தாயும் வீட்டில் இருந்த போதிலும் முதலாளி எப்போதும் செலினாவுக்காக வருத்தப்படுவார். செலினா மேடம் மிகவும் அழகானவர், நன்கு படித்தவர். ஆனால் நான் வேலைக்கு சேர்ந்ததிலிருந்து அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதையே பார்க்கிறேன். பழைய காவலாளி ஒருவன் சொன்னான், செலினா மேடம் வெளிநாட்டில் படிப்பை முடித்துவிட்டு வந்ததிலிருந்தே கடந்த 2 வருடங்களாக நோயுற்று இருப்பதாக சொன்னான். முதலாளி பெரிய பெரிய மருத்துவர்களிடம் காண்பித்தார். வெளிநாட்டிற்கும் அழைத்து சென்றார். ஆனால் நோய்க்கான காரணம் தெரியவில்லை. முதலாளியின் குடும்ப மருத்துவர் டாக்டர் தியாகி அவரிடம்தான் எப்போதும் செலினா மேடத்தின் உடல்நிலை பற்றி ஆலோசிப்பார்கள். முதலாளியின் மகள் லட்சத்தில் ஒருத்தி. நான் அவரை ஓரிரு முறை பார்த்திருக்கிறேன். ஆரம்பத்தில் நான் வேலைக்கு வந்தபோது அவர் வேலைக்காரியுடன் தோட்டத்தில் உலா வருவார். வேலைக்காரி அவரை பிடித்து கொண்டு நடக்க வைப்பாள். அவர் மிகவும் பலவீனமாக தெரிவார். ஆனால் கடந்த சில நாட்களாக அவரால் எழுந்து நிற்கக்கூட முடியவில்லை.
படுக்கையிலேயே இருக்கும் அளவுக்கு அவர் நோய்வாய்ப்பட்டு விட்டார். முதல் முறை அவரை பார்த்தபோது என் மனதில் ஒரு ஆசை எழுந்தது. செலினா மேடம் போன்ற அழகான பெண் எனக்கு வாழ்க்கை துணையாக வரமாட்டாரா என்று. அவர் தோட்டத்தில் நடக்கும்போது அவரது நடை அவ்வளவு அழகாக இருக்கும். நான் அப்படியே பார்த்து கொண்டே இருப்பேன். அவர் ஒவ்வொரு விதத்திலும் அழகு நிறைந்ததாக இருப்பார். இந்த ஒரு வருடத்தில் முதலாளிக்கு என் மீது அதிக நம்பிக்கை வந்துவிட்டது. ஏனென்றால் நான் எந்த புதிய நபரையும் தீர விசாரிக்காமல் உள்ளே அனுப்ப மாட்டேன். முதலாளி என்னிடம் சொல்வார், நீ காவலாளியாக வந்த பிறகு எந்த ஒரு மர்மமான நபரும் வீட்டிற்குள் வரவில்லை என்று. பணக்காரர்களுக்கு நிறைய எதிரிகள் இருப்பார்கள். அதனால் நான் முதலாளியின் மிகவும் நம்பிக்கையுரிய மற்றும் விருப்பமான காவலாளியாக மாறினேன். அவர் யாரையும் விட என்னைத்தான் அதிகம் நம்பினார். செலினா மேடம் எனக்கு ஒரு கனவு போலதான் இருந்தார். நான் எங்கே, அவர் எங்கே? அவரை பற்றி என்னால் நினைக்க மட்டுமே முடியும். ஆனால் இப்போது அவர் உடல்நிலை மோசமானதைக் கண்டு நானும் கவலைப்படத் தொடங்கினேன். கடந்த ஒரு மாதமாக அவர் பைத்தியம் பிடித்தது போல நடந்து கொள்வதாக வீட்டில் வேலை செய்பவர்கள் சொல்ல கேள்விப்பட்டேன். வீட்டில் 2 ஆண் வேலைக்காரர்களும் மற்றும் பெண் வேலைக்காரிகளும் இருந்தனர். அவர்கள் மூலம்தான் எனக்கு தகவல்கள் கிடைக்கும். இதை கேட்டு நான் பயந்து போனேன். அவர் நிலையை நினைத்தால் என் நெஞ்சம் உருகியது. என்ன நோய் என்று தெரியாமல் அதற்கு சிகிச்சையே இல்லை என்பது கடவுளுக்கே வெளிச்சம். சில நாட்களுக்கு பிறகு முதலாளி என்னை அழைத்தார். அவர் சொன்னார், உன்னிடத்தில் நான் வேறொரு காவலாளியை நியமிக்கப் போகிறேன். அதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஐயா, என்ன சொல்கிறீர்கள்? நான் ஏதேனும் தவறு செய்து விட்டேனா? இதுதான் என் வாழ்வாதாரம். இதைவிட நல்ல வேலை எனக்கு கிடைக்காது என்றேன். அதற்கு அவர், நீ கவலைப்படாதே, நீ பங்களாவிற்கு வெளியே காவல் காக்கிறாய். எனக்கு இன்னொரு காவலாளி தேவைப்படுகிறான். இந்த வீட்டு வேலைக்காரர்கள் மீது எனக்கு சந்தேகம் உள்ளது. நான் இல்லாத போது அவர்கள் என் மகளின் அறைக்கு செல்கிறார்களா என்று தெரியவில்லை. உன் முதலாளி அம்மாவும் எப்போதும் பிஸியாக இருக்கிறார். அதனால் நீ இனி என் மகளின் அறைக்கு வெளியே காவல் காக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். வெளியே காவலுக்கு நான் வேறொருவரை நியமித்துக் கொள்கிறேன் என்றார். எனது வேலை போகவில்லை என்றதும் நிம்மதியடைந்தேன். முதலாளி என்னிடம், உன்னை போலவே நம்பிக்கையான ஒருவன் தெரிந்தால் சொல் என்றார். நான் நகரத்தில் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த என் நண்பனை பற்றி சொன்னேன். விசாரணைக்கு பிறகு முதலாளி அவனை சேர்த்து கொண்டார். இப்போது நான் செலினா மேடத்தின் அறைக்கு வெளியே காவல் காக்கிறேன். அவர் அறையிலிருந்து பலமாக இருமும் சத்தம் கேட்கும். அவர் பெரும் துயரத்தில் இருந்தார். அவர் தொண்டையிலிருந்து விசித்திரமான சத்தங்கள் வரும். அதை கேட்டு நான் பயந்து விட்டேன். ஒரு பெண் இப்படி துடிப்பதை நான் பார்த்ததே இல்லை. அவ்வப்போது நான் மறைந்திருந்து அறைக்குள் எட்டி பார்ப்பேன்.
இன்றும் செலினா மேடம் மிகவும் பலமாக இருமிக் கொண்டிருந்தார். நான் அறைக்குள் எட்டி பார்க்க முயன்றபோது திடீரென முதலாளி ஓடி வந்து தன் மகளுக்கு மருந்து கொடுத்தார். அதன் பிறகு செலினா மேடத்தின் சத்தம் நின்றுவிட்டது. ஒருவேளை மருந்து குடித்த பிறகு அவருக்கு சற்று நிம்மதி கிடைத்திருக்கலாம். முதலாளி அறையை விட்டு வெளியே வந்து என்னிடம், ஆரியன், நான் உடைமாற்ற செல்கிறேன். நீ வேலைக்காரனிடம் சொல்லி சீக்கிரம் காரை எடுக்க சொல். இன்று எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது என்றார். முதலாளி என்ன செய்ய போகிறார் என்று தெரியாமல் அவர் சொன்னதை கேட்டு நான் பயந்தேன். நான் டிரைவரிடம் வண்டியை எடுக்க சொன்னேன். முதலாளி சற்று நேரத்தில் வந்து விடுவார் என்று கூறினேன். சுமார் 2 மணி நேரத்திற்கு பிறகு முதலாளி திரும்பி வந்தார். நான் முதலாளியின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதில்லை. அதனால் டிரைவரிடம் முதலாளி எங்கே சென்றார் என்று கேட்டேன். டிரைவர் சொன்னதை கேட்டு நான் திகைத்து போனேன். முதலாளி செய்தித்தாள்களில் ஒரு விளம்பரம் கொடுத்திருப்பதாக சொன்னார். என் மகளை குணப்படுத்துபவர்களுக்கு 5 கோடி ரூபாய் பரிசாக வழங்கப்படும் என்பதே அந்த செய்தி. 5 கோடி ரூபாய் என்பது அந்த நகரத்து மருத்துவர்களுக்கு ஒரு லாட்டரி சீட்டு விழுந்தது போல இருந்தது. இது ஒரு மிகப்பெரிய தொகை. ஆனால் முதலாளியை பொறுத்தவரை இது ஒரு சாதாரண விஷயம். ஏனென்றால் அவர் அந்த நகரத்தின் மிகப்பெரிய தொழில் அதிபர்களில் ஒருவர். ஒரு தந்தைக்கு தன் மகளை விட மேலானது எதுவுமே இல்லை. நானும் ஒரு மருத்துவராக இருந்திருக்க கூடாதா? செலினா மேடத்தை குணப்படுத்தி என் ஆயுள் காலத்திற்கு தேவையான பணத்தை சம்பாதித்திருக்கலாமே என்று நான் எண்ணினேன். மனிதன் உண்மையான மனதுடன் எதையேனும் விரும்பினால் கடவுள் அதை நிச்சயம் நிறைவேற்றுவார் என்பார்கள். செலினா மேடத்தின் சிகிச்சை எப்படி சாத்தியமாகும் என்று நான் யோசித்துக் கொண்டே இருப்பேன். செலினா மேடத்தின் அறைக்குள் எந்த வேலைக்காரரையும் அனுமதிக்க கூடாது என்று முதலாளி அம்மா எனக்கு கட்டளையிட்டிருந்தார். செலினா அறைக்குள் முதலாளி அல்லது முதலாளி அம்மா மட்டுமே செல்வார்கள். சில நேரங்களில் முதலாளி அம்மா மருத்துவரை உள்ளே அழைத்து செல்வார். மற்ற யாருக்கும் அனுமதி இல்லை. ஒரு நாள் டாக்டர் தியாகி முதலாளியை பார்க்க பங்களாவிற்கு வந்தார். அவர் வரும்போது மிகவும் விசித்திரமான ஒரு மனிதரை அழைத்து வந்திருந்தார். அந்த நாட்களில் முதலாளி விடுமுறையில் இருந்ததால் வீட்டிலேயே அதிக நேரம் செலவிட்டார். டாக்டர் தியாகியுடன் வந்த அந்த மனிதன் மிகவும் விசித்திரமாக தெரிந்தான். சாதாரண மனிதனைப் போல அவன் இல்லை. அவனது கண்கள் பொன்னிறத்திலும் முடி மிகவும் நீளமாகவும் இருந்தன. பார்க்க ஒரு மந்திரவாதி போல இருந்தான். அவன் உடுத்தியிருந்த உடைகள் நம்மை போல சாதாரணமாக இருந்தாலும் முகம் விசித்திரமாக இருந்தது. டாக்டர் தியாகி அவரை அறிமுகப்படுத்தி, இவன் ஒரு மாந்திரீகன், உங்கள் மகளை குணப்படுத்துவதாக கூறுகிறான். செய்தித்தாள்களில் 5 கோடி ரூபாய் பரிசு பற்றி படித்துவிட்டு வந்திருக்கிறான் என்றார். வெளிநாட்டு மருத்துவர்களாலேயே குணப்படுத்த முடியாத ஒரு நோயை இந்த மாந்திரீகன் எப்படி சரி செய்வான் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் அவன், நான் செலினா மேடத்தை குணப்படுத்துவேன், அவரை முற்றிலும் சரி செய்து விடுவேன் என்று உறுதியாக கூறினான்.
அவன் அவ்வளவு நம்பிக்கையுடன் சொன்னதை கேட்டு அவன் சொல்வது உண்மையாக இருக்குமோ என்று நான் யோசிக்கத் தொடங்கினேன். டாக்டர் தியாகி ஏதோ வேலை காரணமாக சென்று விட்டார். அந்த மாந்திரீகன் மட்டும் அங்கே அமர்ந்திருந்தான். அவன் டாக்டர் தியாகிக்கு தெரிந்தவன். டாக்டர் சென்ற பிறகு அவன் முதலாளியிடம் பேசத் தொடங்கினான். நான் காதுகளை கூர்மையாக்கி அவர்கள் பேசுவதை கவனித்துக் கொண்டிருந்தேன். அந்த மாந்திரீகன் மிகவும் அழுக்கான உடைகளை அணிந்திருந்தான். அவனிடம் மருந்துகள் வைப்பதற்கான பையோ அல்லது எந்த பொருளுமோ இல்லை. வெறும் கையோடு தான் வந்திருந்தான். இவன் எப்படி சிகிச்சை அளிப்பான் என்று நான் வியந்தேன். அந்த மாந்திரீகன் முதலாளியிடம் செலினா மேடத்தின் அறைக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டான். முதலாளி அவனை அறைக்குள் அழைத்து சென்றார். நானும் அவர்களுக்கு பின்னால் சென்றேன். அவன் என்னை விசித்திரமாக பார்த்துவிட்டு முதலாளியிடம், இந்த சிறுவனை அறைக்கு வெளியே அனுப்பிவிடுங்கள், உங்கள் மகளின் சிகிச்சை குறித்து நான் உங்களிடம் தனியாக பேச வேண்டும் என்றான். முதலாளி என்னை வெளியே செல்லும்படி சைகை காட்டினார். நான் வெளியே வந்துவிட்டேன். ஆனால் இந்த பங்களாவின் மூலை முடுக்குகள் எனக்கு தெரியும். கதவின் ஓரத்தில் நின்று கொண்டு அவர்கள் பேசுவதை கேட்க முயன்றேன். முதலில் அவன் செலினா மேடத்தை கூர்ந்து கவனித்தான். பிறகு அவன் முதலாளியிடம் ஒரு விஷயத்தை சொன்னான். அதை கேட்டு என் உணர்வுகள் அடங்கவில்லை. முதலாளியும் அதிர்ச்சி அடைந்தார். அவர் சொன்னார், ஐயா, நான் சொல்வது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கலாம், உங்கள் மனதை புண்படுத்தலாம். ஆனால் உங்கள் மகளின் நோய் மருந்துகளால் குணமாகாது. மருந்துகள் இதற்கு தீர்வில்லை. அவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் உங்கள் மகளுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைக்க வேண்டும். முதலாளிக்கு இதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. இயல்பாகவே எந்த ஒரு தந்தையும் ஒரு நாள் தன் மகளை திருமணம் செய்து கொடுத்து அனுப்பவே விரும்புவார். ஆனால் திருமணம் செய்த உடனேயே என் மகள் முற்றிலும் குணமாகி விடுவாளா என்று முதலாளி அவனிடம் கேள்வி எழுப்பினார். அந்த நபர் ஏமாற்றுக்காரனாக இருப்பானோ என்று முதலாளிக்கு சந்தேகம் இருந்தது. 5 கோடி ரூபாய் பணத்தை பற்றி கேள்விப்பட்டு அவன் செலினா மேடத்தை பற்றி இப்படி பேசுகிறானோ என்று அவர் யோசித்தார். ஆனால் அந்த நபர் செலினா மேடத்தின் கடந்த காலத்தை பற்றி சொன்ன சில விஷயங்களை கேட்டு முதலாளியும் நானும் அவன் ஒரு பெரிய மாந்திரிகன்தான் என்பதை நம்பினோம். அவன் செலினா மேடத்தை முதல் முறையாக பார்த்தபோதே அவர் எப்போது பிறந்தார், எங்கே பிறந்தார் என்பதையெல்லாம் சரியாக சொன்னான். அது மட்டுமல்லாமல் செலினா மேடம் லண்டனில் தன் நண்பர்களுடன் சாலையில் நடந்து சென்ற போது அவருக்கு நடந்த முதல் விபத்தை பற்றியும் அவன் கூறினான். யாருக்கும் தெரியாத சில ரகசியங்களை அவன் சொன்னதால் முதலாளிக்கு அவன் மீது நம்பிக்கை வரத் தொடங்கியது. ஆனால் அதன் பிறகு அவன் சொன்ன ஒரு விஷயம் முதலாளியை ஆச்சரியத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றது. அவர் பொறுமையை இழந்தார். உன் மகளை ஒரு பணக்கார குடும்பத்தில் திருமணம் செய்து கொடுக்காதே, மாறாக மிகவும் ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் கொடு. சிறு வயதிலிருந்தே கஷ்டங்களை மட்டுமே பார்த்த ஒருவனிடம் உன் மகளை ஒப்படை என்று அந்த நபர் கூறினான். இதை கேட்டதும் முதலாளிக்கு அவன் வாயை உடைக்க வேண்டும் போலிருந்தது. அவன் பைத்தியக்காரத்தனமாக பேசுவதாக அவர் கருதினார். செலினா மேடம் ஏற்கனவே நோயினால் பெரும் துயரத்தில் இருக்கிறார். இதுவே பெரிய கவலை தரும் விஷயம். இதில் அவரை ஒரு ஏழைக்கு திருமணம் செய்து கொடுத்தால் அவர் இன்னும் அதிக துன்பத்திற்கு ஆளாவார் என்று அவர் நினைத்தார். ஏனென்றால் முதலாளி அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே சகல வசதிகளுடன் கூடிய ஆடம்பர வாழ்க்கையை வழங்கியிருந்தார். திருமணம் என்பது விளையாட்டல்ல.
அது வாழ்நாள் முழுமைக்குமான முடிவு. எனவே செலினா மேடத்தால் ஒரு ஏழையுடன் வாழ முடியாது என்று அவர் நினைத்தார். உலகில் ஏழைகளுக்கு பஞ்சமே இல்லை. தன் மகளுக்கு ஏழ்மையான வரன் தேடினால் ஆயிரக்கணக்கில் கிடைக்கும். ஆனால் ஒரு பணக்கார தந்தையாக இருந்து கொண்டு தன் மகள் வறுமையில் வாடுவதை அவரால் பார்க்க முடியாது. அந்த நபர் சொன்னான், நீங்கள் இதற்கு தயாராக இருந்தால் மட்டுமே உங்கள் மகள் குணமாவார். அதற்கான சிகிச்சையும் பலன் தரும். இல்லையெனில் உங்கள் மகள் இதே நிலையில் இருப்பார். ஒரு நாள் இந்த உலகை விட்டு பிரிந்து விடுவார். இதை கேட்டதும் முதலாளி வருத்தமும் கோபமும் அடைந்தார். நீ என்ன பைத்தியமா? என் மகளின் வாழ்க்கையை நாசமாக வேண்டும் என்று நினைக்கிறாயா என்று கத்தினார். அவள் இப்படியே நோயுடன் கிடந்து இறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஒரு ஏழைக்கோ படிக்காதவனுக்கோ என் மகளை மணமுடித்து கொடுக்க மாட்டேன் என்றார். அதற்கு அந்த நபர், அது உங்கள் விருப்பம். உங்கள் மகள் கஷ்டப்பட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. வறுமையிலும் மகிழ்ச்சியாக வாழும் ஏழைகள் இருக்கிறார்கள். உங்கள் மகளை வறுமையில் வைத்திருந்தாலும் அவளுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி அவரை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் ஒருவரை தேடுங்கள். ஆனால் உங்கள் மகளின் குணமடைதல் இதில் மட்டுமே இருக்கிறது. இல்லையெனில் என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியும் என்றான். என் தோற்றத்தை பார்த்து எடை போடாதீர்கள், எனக்கு சக்திகள் உண்டு என்று கூறி அவன் அமைதியானான். பிறகு அவன் முதலாளியிடம் ஏதோ ரகசியமாக பேசினான். அது எனக்கு சரியாக கேட்கவில்லை. முதலாளி முதலில் மிகுந்த கோபத்தில் இருந்தார். ஆனால் அந்த நபர் சொன்னதை கேட்டதும் திடீரென அமைதியானார். அந்த நபர் சொன்ன எல்லாவற்றிற்கும் அவர் சம்மதித்து விட்டது போல தெரிந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த மாந்திரீகன் அறையை விட்டு வெளியேறி சென்றான். அவன் சென்றதும் முதலாளி சைகை காட்டி என்னை அவர் அறைக்கு அழைத்தார். நானும் அவருக்கு பின்னால் அவர் அறைக்குள் சென்றேன். அவர் என்னை அறைக்கதவை மூட சொல்லிவிட்டு சோபாவில் அமர்ந்தார். என்னையும் அவருக்கு முன்னால் அமரும்படி கூறினார். அவர் என்னிடம் இவ்வளவு பெரிய விஷயத்தை பேசுவார் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. அவர் என் குடும்பத்தை பற்றியும் என் கிராமத்தை பற்றியும் விசாரிக்க தொடங்கினார். நான் எவ்வளவு படித்திருக்கிறேன், என் தந்தை என்ன வேலை செய்கிறார் என என் குடும்பத்தின் முழு விவரங்களையும் கேட்டார். நான் ஒவ்வொரு கேள்விக்கும் விரிவாக பதிலளித்தேன். அவர் என்னிடம், எனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். நீ பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறாய். நீ ஏழை என்பதால் உன் நிலைக்கு தகுந்த உடைகளை அணிகிறாய். ஆனால் நீ ஒரு பணக்காரனாக இருந்து நல்ல உடைகளை அணிந்தால் இன்னும் சிறப்பாக இருப்பாய். இப்போதும் நீ நன்றாகத்தான் இருக்கிறாய். நம் வீட்டில் எத்தனையோ வேலைக்காரர்கள் இருந்தாலும் நீ எப்போதும் எனக்கு உண்மையாக இருந்திருக்கிறாய். இந்த பங்களாவின் கௌரவத்திற்காக பலவற்றை செய்திருக்கிறாய். உன் வேலையை உன் கடமையாக கருதினாய் என்றார். முதலாளிக்கு என்ன ஆனது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் திடீரென என்னிடம் இவ்வளவு விசித்திரமாக பேசுகிறார் என்று யோசித்தேன். ஆனால் விரைவில் அவர் ஏன் என் மீது இவ்வளவு அக்கறை காட்டுகிறார் என்பது எனக்கு புரிய தொடங்கியது. இருப்பினும் அப்படி ஒரு விஷயத்தை நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. என் குடும்பத்தை பற்றி முழுமையாக கேட்ட பிறகு அவர் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை சொன்னார்.
நாளை உனக்கு 10 லட்சம் ரூபாய் தருகிறேன். அதை உன் வீட்டிற்கு அனுப்பி வை. உன் குடும்பத்தின் எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துவிடும் என்றார். இதை கேட்டதும் நான் திகைத்து போனேன். அதே சமயம் எனக்கு மகிழ்ச்சியாகவும் இருந்தது. 10 லட்சம் ரூபாய் என்பது எனக்கு மிகப்பெரிய தொகை. முதலாளி என்னிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறார் என்பது எனக்கு புரிய தொடங்கியது. அவர் தன் மகளுக்காக என்னை தேர்ந்தெடுக்க விரும்பினார். என் மீது அவருக்கு இருந்த அதீத நம்பிக்கையால் தான் தன் மகளுக்கு என்னை தேர்ந்தெடுத்திருந்தார். அவர் சொன்னார், எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது. என் மகளை உனக்கு திருமணம் செய்து கொடுக்க விரும்புகிறேன். உன்னோடு திருமணம் நடந்தால் அவள் உடல்நிலையும் சரியாகிவிடும். ஆரியன், என் மகனே, என் மகள் செலினாவை திருமணம் செய்து கொள்ள நீ தயாரா? நீ மறுப்பு சொல்லி என்னை ஏமாற்ற மாட்டாய். சம்மதித்து என்னை மகிழ்ச்சிப்படுத்துவாய் என்று நம்புகிறேன். முதலாளியின் இந்த மாற்றத்தை கண்டு நான் திகைத்து போனேன். ஒரு மெழுகை போல அவர் உருகுவதையும் தன் மகளுக்காக என்னிடம் இவ்வளவு பெரிய விஷயத்தை கேட்பதையும் கண்டு என் உணர்வுகள் அடங்கவில்லை. அவருக்கும் எனக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாத வித்தியாசம் இருந்தது. ஆனாலும் நான் துணிச்சலை வரவழைத்துக் கொண்டு செலினா மேடத்தை திருமணம் செய்ய சம்மதித்தேன். அவர் நோயுற்ற நிலையிலும் மிகவும் அழகாக தெரிந்தார். ஆனால் ஒரு சாதாரண மனிதனான என்னை மணப்பதன் மூலம் மேடத்தின் நோய் எப்படி தீரும் என்பது எனக்கு புரியவில்லை. என்னிடம் செலினா மேடத்திற்கு இணையான எந்த தகுதியும் இல்லை. ஆனாலும் என்னால் மறுக்க முடியவில்லை. ஏனெனில் முதல் நாளிலிருந்தே எனக்கு அவரை பிடித்திருந்தது. முதலாளி என்னுடன் இருக்கும்போது நான் என்னை மிகவும் பலசாலியாக உணர்ந்தேன். என் திருமணம் செலினா மேடத்துடன் உறுதியானது. இந்த செய்தியை என் பெற்றோரிடம் சொன்னபோது அவர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். முதலாளி இந்த செய்தியை தொலைக்காட்சி மற்றும் செய்தித்தாள்களில் வெளியிட்டார். தன் மகள் செலினாவை தன் வீட்டு ஏழை காவலாளிக்கே மணமுடித்து தருகிறேன் என்று. இது முதலாளிக்கு ஒரு வருத்தமான விஷயம்தான். ஏனெனில் நான் அவர்களுக்கு சரியான வரன் இல்லை. நான் ஒரு கிராமத்து ஏழை பையன். இருந்த போதிலும் மகளின் நோய் அவரை இந்த முடிவை எடுக்க கட்டாயப்படுத்தியது. இந்த செய்தி ஊர் முழுக்க பரவிய போது மக்கள் பலவாறு பேசத் தொடங்கினர். இந்த ஆள் மகளிடம் அப்படி என்ன குறை இருக்கிறது? ஏன் ஒரு ஏழைக்கு கட்டி வைக்கிறார் என்று பேசிக்கொண்டனர். ஆனால் வியப்பான விஷயம் என்னவென்றால், திருமணத்திற்கு இன்னும் 15 நாட்களே இருந்த நிலையில் செலினா மேடத்தின் உடல்நிலை மெல்ல மெல்ல முன்னேறத் தொடங்கியது. இதை கண்டு முதலாளி ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தார். 15 நாட்கள் முடிவதற்குள் அவர் முற்றிலும் குணமடைந்தார். லேசான பலவீனம் மட்டுமே இருந்தது. உணவிலோ மருந்திலோ எந்த மாற்றமும் இல்லாத போது இது எப்படி சாத்தியமானது என்று நான் குழம்பினேன். திருமணம் எளிமையாக நடக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் முதலாளி பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்திருந்தார். திருமணத்திற்கு ஒரு நாள் முன்பு முதலாளி என்னை அழைத்து, உன்னிடம் ஒரு தனிப்பட்ட விஷயம் பேச வேண்டும். நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும். நான் ரகசியமாக திருமணம் செய்து வைக்கவில்லை. உலகம் அறிய உன்னை என் மருமகனாக ஏற்றுக்கொண்டேன். நீ எனக்கு துரோகம் செய்ய மாட்டாய் என்று நம்புகிறேன் என்றார். அவர் போட்ட நிபந்தனை என்னை நிலைகுலைய வைத்தது.
அது கணவன் மனைவியை ஒருவரிடமிருந்து ஒருவர் பிரித்து வைக்கும் நிபந்தனை. அதாவது, நான் அவர் மகளை திருமணம் செய்து கொண்டாலும் இரவு நேரங்களில் என் வீட்டை விட்டுவிட்டு இந்த பங்களாவிற்கு வந்து இரவு நேர காவலாளி வேலையை பார்க்க வேண்டும். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நான் இதுவரை இரவு நேர பணி செய்ததில்லை. இரவு நேரத்தில் என் வாடகை வீட்டிற்கு சென்று விடுவேன். இப்போது மகள் விடைபெற்று என் வீட்டிற்கு வரும்போது பங்களாவிற்கு காவல் காப்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? ஒருபுறம் என் மனைவியுடன் வாழ துடித்துக் கொண்டிருந்த எனக்கு இந்த விசித்திரமான நிபந்தனை பெரும் சுமையாக தெரிந்தது. ஆனால் முதலாளி இப்போது என் மாமனார் மட்டுமல்ல, இந்த ஊரின் பெரிய பணக்காரர். நீங்கள் சொல்வது போலவே நான் நடக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தேன். முதலாளி சொன்னார், என் மகளின் நோய் என்னை வாட்டுகிறது. இப்போது அவள் நலமாக இருந்தாலும் எனக்கு சிலர் மீது சந்தேகம் இருக்கிறது. அதனால் தான் உன்னை இரவு பணியில் இருக்க சொல்கிறேன். இதற்கு ஒரு ரகசியம் இருக்கிறது. மகள் இங்கே இல்லாவிட்டாலும் நீ இரவு பணி செய்வதால் உனக்கு என்ன நஷ்டம்? இதற்கு பதிலாக நான் உனக்கு இரட்டிப்பு சம்பளம் தருகிறேன். ஆனால் உன் கண்ணும் காதும் கூர்மையாக இருக்க வேண்டும். ஒரு நிமிடம் கூட கண்களை மூடக்கூடாது என்று முதலாளி கூறியதை கேட்டு என் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. ஆனால் அவர் எதையும் முழுமையாக சொல்ல மாட்டார் என்பது எனக்கு தெரியும். அவருடைய இந்த விசித்திரமான நிபந்தனைக்கு பின்னால் ஏதோ ஒரு ரகசியம் மறைந்திருக்கிறது என்பதை என்னால் உணர முடிந்தது. அடுத்த நாள் செலினா மேடத்துடன் என் திருமணம் நடந்தது. தன் ஒரே மகளை திருமணம் செய்து கொடுக்கும் போது அந்த தாய் தந்தை இருவரும் கதறி அழுதனர். முதலாளி அம்மா என் கைகளை பிடித்து கொண்டு என் மகளை நன்றாக பார்த்துக்கொள் என்று அழுது கொண்டே வேண்டினார். இன்று முதல் நாள் இரவு என்பதால் முதலாளி என்னை அவர் மகளுடன் இருக்க அனுமதித்தார். இன்று என் மகளை நன்றாக கவனித்துக்கொள், மருந்துகளையும் சரியான நேரத்திற்கு போடு. நாளை முதல் நீ இங்கே வந்து இரவு பணியை கவனித்துக்கொள். அங்கே நீ எதை பார்த்தாலும் அது எவ்வளவு நள்ளிரவாக இருந்தாலும் எனக்கு உடனே தெரிவிக்க வேண்டும் என்றார். நான் சம்மதித்து என் வீட்டிற்கு வந்தேன். செலினா மேடம் ஏற்கனவே என் நண்பனின் மனைவியுடன் என் வீட்டிற்கு வந்து சேர்ந்திருந்தார். என் சிறிய வீடு செலினா மேடத்தின் வருகைக்காக காத்திருந்தது. நான் அறைக்குள் சென்றபோது என் மனைவி மணப்பெண் கோலத்தில் அமர்ந்திருந்தார். ஒரு காவலாளியான நான் ஒரு மகாராணியைப் போல வளர்ந்தவரிடம் நெருங்கவே பயந்தேன். ஆனால் நான் உள்ளே நுழைந்ததும் அவர் என்னை இன்முகத்துடன் வரவேற்றார். அவர் உடல்நிலை இப்போது தேறி இருந்தது. அவர் முகத்தில் மகிழ்ச்சி தெரிந்தது. என்னை திருமணம் செய்து கொண்டதில் அவருக்கு எந்த வருத்தமும் இல்லை என்பது புரிந்தது. அவர் ஒரு சாதாரண மனைவியைப் போல எனக்கு பணிவிடை செய்ய தொடங்கினார். என்னிடம் வறுமையை பற்றி எந்த குறையும் சொல்லவில்லை. ஒரு நல்ல மனைவியாக அவர் இருப்பார் என்று எனக்கு தோன்றியது. காலையில் என்னை பொறுக்க முடியாமல் அவரிடம் கேட்டேன், என்னை திருமணம் செய்து கொண்டதில் உங்களுக்கு வருத்தம் இல்லையா? ஒரு பணக்காரனை திருமணம் செய்ய வேண்டும் என்பதுதானே உங்கள் கனவாக இருந்திருக்கும் என்று. அதற்கு அவர், உன்னை திருமணம் செய்து கொண்டதுதான் எனக்கு நல்லது. உன்னை திருமணம் செய்யவில்லை என்றால் என் உடல்நிலை இன்னும் மோசமாகி இருக்கும். நீ எனக்கு மிகவும் விசேஷமானவன் என்றார். என்னை திருமணம் செய்த பிறகு அவர் உடல்நிலை எப்படி சரியானது என்பது எனக்கு இன்னும் மர்மமாகவே இருந்தது.
உண்மை இன்னும் வெளிவரவில்லை என்பதை நான் அப்போது அறியவில்லை. நான் விரும்பிய பெண்ணை என் மனைவியாகி விட்டதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. பொழுது விடிந்து மாலையானது. மாலையானதும் நான் உடனே கிளம்பி முதலாளியின் பங்களாவிற்கு சென்றேன். இப்போது நான் அந்த வீட்டு மருமகன் என்பதால் எனக்கு மிகுந்த மரியாதை கிடைத்தது. முதலாளி என்னிடம் இன்னொரு விசித்திரமான விஷயத்தை சொன்னார். நீ இங்கே இரவு பணிக்கு வந்திருப்பது யாருக்கும் தெரியக்கூடாது. பங்களாவிற்கு வெளியே இருக்கும் அந்த சிறிய வேலைக்காரர் அறையில் அமர்ந்து ஜன்னல் வழியாக காவல் காக்க வேண்டும் என்றார். நானும் அந்த அறைக்கு சென்று ஜன்னல் ஓரமாக அமர்ந்தேன். அங்கிருந்து பங்களாவின் வாசல் தெளிவாக தெரிந்தது. 2 மணி நேரம் கடந்திருக்கும். அதிகாலை 3 மணியளவில் ஒரு விசித்திரமான உருவம் பங்களாவின் சுவரை தாண்டி குதிப்பதை கண்டேன். யாரோ ஒருவர் தோட்டத்திற்குள் பதுங்கி வருவதைக் கண்டு நான் திடுக்கிட்டேன். உற்று பார்த்தபோது அது டாக்டர் தியாகியுடன் வந்த அதே மாந்திரீகன், செலினா மேடத்திற்கு திருமணம் செய்து வைக்க சொன்ன அதே ஆள். அவன் திருட்டுத்தனமாக உள்ளே வருவதைக் கண்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவன் இங்கே என்ன செய்கிறான்? அவன் என் கண்ணிலிருந்து மறைவதற்குள் நான் அறையை விட்டு வெளியே வந்தேன். அவன் ஒரு திருடனைப் போல பதுங்கி சென்று ஒரு ஜன்னல் வழியாக பங்களாவிற்குள் குதித்து முதலாளியின் அறைக்கு பின்புறமாக சென்றான். முதலாளியின் அறைக்கதவு திறந்திருப்பதை கண்டேன். அங்கே முதலாளி அம்மா இருப்பார் என்பதால் முதலில் உள்ளே செல்ல தயங்கினேன். ஆனால் ஜன்னல் வழியாக பார்த்தபோது அங்கே முதலாளி மட்டுமே படுத்திருந்தார். முதலாளி அம்மாவை காணவில்லை. நான் உடனே அறைக்குள் நுழைந்து தூங்கிக் கொண்டிருந்த முதலாளியை எழுப்பினேன். பயப்படுவதற்கு பதிலாக முதலாளி அமைதியாக எழுந்து வெளியே வந்தார். அங்கே நான் கண்ட காட்சி என் காலடியில் இருந்த நிலத்தை நழுவ செய்தது. என்னால் எதையுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. முதலாளியின் மனைவியும் அந்த மாந்திரீகனும் ஒருவருக்கொருவர் ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தனர். அவர்களுக்குள் பணபரிமாற்றம் நடப்பது போல தெரிந்தது. இப்படிப்பட்ட ஆட்களை தன் பக்கத்தில் கூட நெருங்க விடாத முதலாளி அம்மா இன்று இப்படி ஒரு ஆளுடன் நள்ளிரவில் பேசிக் கொண்டிருப்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. முதலாளி அவர்கள் இருவரையும் கையும் களவுமாக பிடித்தார். முதலாளி தன் மனைவியை கூர்ந்து பார்த்ததும் அவர் நடுங்கி போனார். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இந்த நேரத்தில் இவனுடன் என்ன பேச்சு? எதற்காக இவனை இங்கே வரவழைத்தாய் என்று முதலாளி கேட்டார். முதலாளி அம்மாவிடம் எந்த பதிலும் இல்லை. ஆதாரம் இல்லாமல் மனைவியை குற்றம் சொல்ல முடியாது என்பதால் முதலாளி என்னிடம், இவனை பிடித்து ஸ்டோர் ரூமில் போட்டு பூட்டு, உண்மையை சொல்லும் வரை இவனை அடித்து துவை என்றார். இதை கேட்டதும் அந்த ஆள் பயந்து விட்டான். அவன் முகத்தில் வியர்வை வழிந்தது. முதலாளி அம்மாவின் முகமும் வெளுத்து போனது. திடீரென அவன் சொன்னான், ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். இது என் தவறு மட்டுமல்ல, உங்கள் மனைவிக்கும் இதில் பங்கு உண்டு. அன்று உங்கள் வீட்டிற்கு வந்து பொய் சொல்ல சொன்னதே இவர்தான். மாந்திரீகன் வேடத்தில் வர சொல்லி எனக்கு பண ஆசை காட்டினார். உங்கள் மகளை பற்றிய சில ரகசியங்களை இவர்தான் எனக்கு சொன்னார்.
அதை வைத்துதான் நான் உங்களை நம்ப வைத்தேன். உங்கள் மகளை ஏழைக்கு திருமணம் செய்து கொடுத்தால் நோய் குணமாகும் என்று பொய் சொல்ல சொன்னதே இவர்தான். இதற்கு எனக்கு 20 லட்சம் ரூபாய் தருவதாக வாக்களித்தார். நான் மாந்திரீகன் கிடையாது. பணத்திற்காக இப்படி நடித்த ஒரு சாதாரண மனிதன்தான் என்றான். இதை கேட்ட முதலாளி அதிர்ச்சி அடைந்தார். இந்த சிறுமலரின் பேச்சை கேட்டு இப்படி செய்தாயே, நீ என்ன குருடனா என்று கத்தினார். அதற்கு அவன், நான் செய்த வேலைக்கான பணத்தை வாங்கதான் இப்போது வந்தேன் என்றான். இதை கேட்ட முதலாளி அம்மா கதறி அழுதார். இவன் சொல்வது உண்மையா என்று முதலாளி கத்திய போது அவர் உண்மையை ஒப்புக்கொண்டார். என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் மகளை என் மகளாக நான் நினைத்திருக்க வேண்டும். ஆனால் நான் அவளை வெறுத்தேன். நீ என்னை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்தாலும் உன் மகளின் மீதுதான் அதிக அன்பு வைத்திருந்தாய். என் ஆசைகளை பற்றி நீ கவலைப்படவில்லை. இந்த வீட்டின் சொத்து முழுவதையும் அவள் பெயரிலேயே எழுதி வைத்தாய். அவளை வளர்ப்பதற்காக மட்டுமே என்னை நீ அழைத்து வந்தாய் என்று அழுதார். அப்போதுதான் எனக்கு புரிந்தது, அவர் செலினா மேடத்தின் பெற்ற தாய் அல்ல, இரண்டாம் தாய் என்று. இதற்காகவா இப்படி செய்தாய்? எவ்வளவு கீழ்த்தனமான பெண் நீ! உன்னை போய் நம்பினேனே. என் மகளுக்கு நீ என்ன செய்தாய் என்று உண்மையை சொல் என்று முதலாளி கர்ஜித்தார். அப்போது அந்த பெண் தான் செய்த கொடூரமான வேலையை ஒப்புக்கொண்டார். உண்மையில் செலினா மேடத்திற்கு தேவையில்லாத மருந்துகளை கொடுத்து அவரை நோயாளியாக வைத்திருந்ததே இந்த முதலாளி அம்மாதான். அவர் தாய் என்பதால் யாரும் அவரை சந்தேகிக்கவில்லை. ஆனால் இதில் இன்னொரு துரோகியும் இருந்தான். அவர்தான் குடும்ப மருத்துவர் டாக்டர் தியாகி. அவர் முதலாளியின் நண்பராக இருந்தாலும் முதலாளி அம்மா கொடுக்கும் பணத்திற்காக ஆசைப்பட்டு செலினா மேடத்தின் உடல்நிலையை கெடுக்கும் மருந்துகளை கொடுத்து வந்தார். உண்மையான மருந்துகளுக்கு பதிலாக இந்த தவறான மருந்துகளை கலந்து கொடுத்து மேடத்தை பைத்தியமாக்க முயன்றார்கள். சரியான நேரத்தில் அந்த மருந்துகள் கொடுக்கப்படுவதை நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மாந்திரீகன் மூலம் திருமணம் செய்தால் குணமாகும் என்ற நாடகத்தை முதலாளி அம்மா ஆடினார். திருமணம் முடிந்து செலினா மேடம் வீட்டை விட்டு சென்றால் அங்கே அவருக்கு தவறான மருந்துகள் கிடைக்காது. அவர் மெல்ல குணமடைவார். அப்படி அவர் குணமடைந்து விட்டால் அந்த மாந்திரீகன் சொன்னது பலித்து விட்டது என்று எல்லோரும் நம்புவார்கள். ஆனால் அவர் இறந்து போக வேண்டும் என்பதே அந்த பெண்ணின் நோக்கமாக இருந்தது. ஒரு பெண் இவ்வளவு கொடூரமானவளாக இருப்பாள் என்று நான் நினைக்கவில்லை. முதலாளி தன் காதலியையே இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அப்போது செலினா மேடத்திற்கு 2 வயது. திருமணத்திற்கு பிறகு முதலாளி தன் முழு அன்பையும் மகள் மீதே பொழிந்தார். இது அந்த பெண்ணிற்கு வாழ்நாள் முழுவதும் பொறாமையை ஏற்படுத்தியது. செலினா மேடத்தின் மனநிலையை கெடுக்க அவர் பலவாறு முயன்றார். செலினா மேடம் ஏதேனும் ஒரு பையனுடன் தவறான உறவில் சிக்க வேண்டும், அதன் மூலம் முதலாளி அவரை வீட்டை விட்டு துரத்தி சொத்தில் பங்கு தராமல் செய்ய வேண்டும் என்பதே அந்த பெண்ணின் திட்டமாக இருந்தது. ஆனால் செலினா மேடம் மிகவும் நல்லவர். தன் தந்தையின் கௌரவத்திற்கு இழுக்கு வரும்படி அவர் ஒருபோதும் நினைத்து கூட பார்க்கவில்லை.
தன் தந்தையின் கௌரவத்திற்கு இழுக்கு வரும்படி அவர் ஒருபோதும் நினைத்தது கூட இல்லை. அவர் நினைத்தது நடக்காததால் முதலாளி அம்மா டாக்டர் தியாகி மற்றும் அந்த ஆளுடன் சேர்ந்து இவ்வளவு பெரிய சதி திட்டத்தை தீட்டினார். பாவம் செலினா மேடம் உயிருடன் இருக்கும் போதே தன் வாழ்க்கையை இழந்து மரணத்தின் விளிம்பிற்கு சென்றார். மகளின் நோயால் சோர்ந்து போயிருந்த முதலாளி அந்த ஆளின் பேச்சை நம்பி எனக்கு திருமணம் செய்து வைத்தார். இந்த உண்மைகளை கேட்டதும் முதலாளி கதறி அழுதார். ஒரு பெரிய மனிதர் இப்படி அழுவதை நான் முதல் முறை பார்த்தேன். அப்போதுதான் உணர்ந்தேன், ஒரு மகளின் தந்தை உண்மையிலேயே மிகவும் பலவீனமானவர் என்று. இறைவன் எல்லா மகள்களுக்கும் நல்ல விதியை அமைத்து கொடுத்து அவர்களை தங்கள் வீடுகளில் மகிழ்ச்சியாக வைத்திருக்கட்டும். இவ்வளவு நடந்த பிறகு நான் முதலாளிக்கு நம்பிக்கை ஊட்டினேன். நான் செலினாவை மிகவும் நேசிக்கிறேன். அவருக்கு உலகின் எல்லா மகிழ்ச்சியையும் தர முயற்சிப்பேன். செலினாவை திருமணம் செய்தது என் வாழ்வின் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். உலகமே தலைகீழாக மாறினாலும் உங்கள் மகளுக்கு எந்த துன்பமும் வராமல் பார்த்துக் கொள்வேன். இது என் சத்தியம் என்றேன். என் பேச்சை கேட்டு முதலாளி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அவர் அந்த பெண்ணை வீட்டை விட்டு துரத்தினார். தன் மனைவி, டாக்டர் தியாகி மற்றும் அந்த ஆள் ஆகிய மூவரையும் போலீசில் ஒப்படைத்தார். அந்த பங்களா ஏற்கனவே செலினா மேடத்தின் பெயரில் தான் இருந்தது. முதலாளி எங்களை அங்கேயே தங்கி வாழ சொன்னார். இப்போது நான் என் மனைவியுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். என் மனைவி இப்போது முழு ஆரோக்கியத்துடன் இருக்கிறார். தன் மகள் என்னுடன் மகிழ்ச்சியாக இருப்பதைக் கண்டு முதலாளியும் நிம்மதியாக இருக்கிறார். தன் மனைவி இப்படி ஒரு கீழ்த்தரமான செயலை செய்ததை நினைத்து இன்றும் அவர் வருந்துகிறார். ஆனால் அந்த பெண் இப்போது சிறையில் தன் தவறுக்கான தண்டனையை அனுபவித்து வருகிறார். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.